காத்தான்குடி கடற்கரையில் சிறுவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் சிறுவர் பூங்கா தொடர்பில் நாம் பதிவு செய்திருந்தோம். அப்பதிவை அடுத்து குறித்த சிறுவர் பூங்கா பாவனையில் இல்லாத நிலையில் அகற்றி இருந்தாலும் அகற்றிய இரும்பு துண்டுகள் மற்றும் துருப்பிடித்த கம்பிகள் என்பவை அவ்விடத்திலே குவிக்கப்பட்டுள்ளது. இச்சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கும் பகுதி இரவு நேரங்களில் கூடுதல் வெளிச்சமில்லாத காரணத்தினால் அவ்விடத்திற்கு வருகை தரும் மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பும் அதிகம் காணப்படுகிறது. அதே போன்று அகற்றப்பட்ட சிறுவர் பூங்காவிற்கு அருகில் இருக்கும் தற்போது சிறுவர்களின் பாவனையில் இருக்கும் சிறுவர் பூங்கா பகுதிக்குள் மரச்சிலாகைகள் போன்றவைகள் குவிக்கப்பட்டிருப்பதும் அப்பகுதியில் விளையாடும் சிறுவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நடைபாதை உடைந்து சிதைந்து காணப்படுகிறது. சிறிய குழந்தைகள் ஆசையாக நடைபழகும் இவ்வலகையிலான நடைபாதையை சீர் செய்வது கட்டாய தேவையாகும். எனவே இதற்கு பொறுப்பான நகர சபை மற்றும் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் கவனத்தில் எடுப்பது மிகவும் கட்டாயமாகும்.